தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுக கூட்டணியில் தேவேந்திரகுல கட்சிக்கு ஒரு தொகுதி என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். அதிமுக கூட்டணியில் தேவேந்திரகுல கட்சிக்கு ஒரு தொகுதி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழக சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறுகிறது. இந்த சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுக பாஜக தமிழக வெற்றி கழகம் கூட்டணி அமைத்து போட்டியிடும் என்று கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் தேவேந்திரகுல வாக்குகளை கவர்ந்திழுப்பதற்காக அதிமுக பாஜக ஆகியவை ஒரு முக்கியமான ஒரு தேவேந்திரகுல கட்சியை தங்கள் பக்கம் இழுத்துள்ளதாக கூறப்படுகிறது. அந்த கட்சிக்கு ஒரு தொகுதி வழங்க முடிவு செய்துள்ளது. அந்த கட்சி தென் மாவட்டத்தை சார்ந்த கட்சி அல்ல, டெல்டா மாவட்டத்தை சார்ந்த கட்சி வளரும் தமிழகம். வளரும் தமிழகம் கட்சிக்கு அதிமுக பாஜக கூட்டணியில் ஒரு தொகுதி ஒதுக்கப்படும் என்று கூறப்படுகிறது. கீழவேலூர் தொகுதி ஒதுக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. வளரும் தமிழகம் கட்சி தலைவர் பாலை பட்டாபிராமன் அவர்கள் அந்த தொகுதியில் போட்டியிடுவார் என்று கூறப்படுகிறது. கடந்த பாராளுமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு கொடுத்தார் வளரும் தமிழகம் கட்சி தலைவர் பாலை பட்டாபிராமன். டெல்டா மாவட்டங்களில் அந்த கட்சி வளர்ந்து வருகிறது. டெல்டா மாவட்டங்களில் பாலை பட்டாபிராமன் களப்பணியாற்றி வருகிறார். ஆகவே பாலை பட்டாபிராமன் அவர்களுடைய வளரும் தமிழகம் கட்சியை அங்கீகரிக்கும் விதமாக வளரும் தமிழகம் கட்சிக்கு ஒரு தொகுதி வழங்க அதிமுக முடிவு செய்துள்ளது. இது வளரும் தமிழகம் கட்சி தொண்டர்கள் மத்தியில் உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது.